இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய அடிப்படையை எதை வச்சு முடிவு செய்கிறோம் அப்படின்னா, அந்த வீட்டில் உள்ள பெண்ணினுடைய தன்மையை வைத்து. ஒரு கணவன் தனக்கு வீட்டிற்கு வரக்கூடிய மகாலட்சுமியாக வருபவள் தான் மனைவி. இந்த மனைவி தான் சுக்கிரனுடைய அம்சமாக என்ன பண்ணுகிறா அப்படின்னா திகழ்கிறா. அப்போ அவளுடைய ஆளுமைக்கு உட்பட்ட பகுதி என்ன அப்படின்னா தென்கிழக்கு. அப்போ ஒருவருடைய வீட்டில் இந்த தென்கிழக்கும் இந்த தென்கிழக்குக்கு ஆளுமையான மனைவியும் இவர்களுடைய இரண்டு அடிப்படையினுடைய உச்சபட்ச ஸ்வரூபமான சுக்கிரனும் சரியாக இருந்தாதான் அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா 1000, ஆயிரத்திற்கு பிறகு லட்சம், லட்சத்திற்கு பிறகு கோடி. இப்போ ஒரு வீட்டுல வந்து ஆயிரத்தையும் லட்சத்தையும் வர வைக்கக்கூடிய பகுதி என்பது தென்கிழக்கு. இந்த தென்கிழக்கு வலுவில்லாமல் நீங்கள் வடகிழக்கை வலுப்படுத்தும் பொழுது அந்த இடத்துல எந்த விஷயத்திலையுமே நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா மாற்றத்தை பார்க்க முடியாது. ஏன்னா லட்சத்திற்கு தென்கிழக்கு அதிபதி, கோடிகளை குவிப்பதற்கு வடகிழக்கு அதிபதி. நம்மளுடைய கண்ணோட்டம் அனைத்துமே எப்படி இருக்கும்னா வடகிழக்கை நோக்கி மட்டும்தான் இருக்கும். தென்கிழக்கை பற்றி நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவே மாட்டோம். அதுல ஒரு சமையலறை, அவ்வளவுதான். ஆனா இந்த இடத்துல வந்து சுக்கிரன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடிப்படையில் நீங்கள் உயர்த்திய பிறகுதான் உங்கள் வீட்டில் குருவினுடைய காரகம் என்பது மேலோங்கும். அப்போ 1000 சேர்ந்ததற்கு பிறகுதான் லட்சம், லட்சம் சேர்ந்ததற்கு பிறகுதான் கோடி. அப்ப ஆயிரத்திற்கும் லட்சத்திற்கும் அதிபதியான சுக்கிரனையும் அவருக்கு உட்பட்ட பகுதியையும் அவருக்கு உட்பட்ட பகுதியில் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு வீட்டினுடைய பெண்ணும் சிறப்பாக இருக்கும் பொழுதுதான் ஒரு வீடு வந்து மகிழ்ச்சி அடையும், பொருளாதார நிலையை சந்திக்கும்.